நேற்று அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. ஆட்சி பொறுப்பு கையில வச்சிருந்த போது மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணாத பழனிசாமி ஒன்றிய அரசுல பாஜக கூட கூட்டணியாக இருந்து சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாம துரோகங்களை மட்டுமே செஞ்ச பழனிசாமி அவர் பங்குக்கு ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அது தேர்தல் அறிக்கை அல்ல, பழனிசாமியுடைய பம்மாத்து அறிக்கை. அவர்கிட்ட அதிகாரம் இருந்தபோது ஒன்றிய அரசிடமிருந்து உருப்படியாவது எதையாவது பெற்று தந்தாரா? பாஜகவினுடைய பாதம் தாங்கியா உதவாக்கரையா இருந்த பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா? ஆளுநரை நியமிக்கிறப்போ முதலமைச்சருடைய ஆலோசனை பெற்று நியமனம் செய்யணுமா? திமுக சொன்னதையே அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், பழனிசாமி அவர்களை, திமுக அரசுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரே ஆளுநர், அவரை கண்டிச்சு ஒரு நாளாவது ஒரு அறிக்கையாவது விட்டிருக்கீங்களா? இல்லையே. அதிமுக ஆட்சியில ஆளுநர் ஆய்வுக்கு போறேன்னு கிளம்புனப்போ அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தின இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். மறந்துடாதீங்க. தொல்லை தர்றதையே தன்னோட அன்றாட பணியா வச்சிருக்கக்கூடிய ஆளுநருக்கு எதிராக இப்பவும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுகிறது திமுக. கைகட்டி வாய்மூடி முதுகோடைந்து பாதம் தாங்கும் பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு வீர வசனங்கள் தேவைதானா? மோடி அரசு கொண்டு வந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் இலங்கை தமிழர்கள் சேர்க்கப்படலை. அந்த சட்டத்தை ஆதரிச்சு நாடாளுமன்றத்தில் அதிமுக ஓட்டு போட்ட காரணத்தால் தான் அந்த சட்டமே இன்னைக்கு அமலுக்கு வந்திருக்கு. குடியுரிமை திருத்த சட்டம் வர காரணமாக இருந்துட்டு இலங்கை தமிழர்களுக்கான இரட்டை குடியுரிமை கொண்டு வருவோம்னு சொல்றதுக்கும் பேர் என்ன? பித்தலாட்டம் தான். அடுத்து ஒன்று சொல்றாரு, மதுரையில் நிறுவப்பட இருக்கும் எய்ம்ஸ் மருத்துவமனையை உடனடியாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர துரித நடவடிக்கை எடுக்கப்படுமா? என்ன நாடகம் இது? பழனிசாமி சொல்றாரு, 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் எய்ம்ஸ் திறப்பு விழா மோடி அப்படின்னு தலைப்பு போட்டு அந்த பிரதமர் மோடி அவர்கள் பட்டனை அழுத்தினப்போ பக்கத்தில் உட்கார்ந்து கை தட்டுனீங்களே, அதற்கு பிறகு எய்ம்ஸ் அமைக்காம ஏன் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு ஒரு முறையாவது ஒன்றிய அரசோட கதவை தட்டி இருப்பீங்களா? இவ்வளவு ஆண்டுகளாக இது எதையும் செய்யாம இப்போ வந்து நீங்க போடுற இந்த பகல் வேஷம் பாஜகவுக்கான பசப்பு நாடகம்தான்னு மக்கள் நல்லா உணர்ந்திருக்கிறாங்க.